Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டணத்தை குறைக்கும் அதிகாரம் அரசாங்கத்திடமில்லை, பிமல் ரட்நாயக்க தெரிவிப்பு. பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, நாற்பது பேர் படுகாயம். தேசபந்துவுக்கு கொலை அச்சுறுத்தல். பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், நாகப்பட்டினம் யாழ்ப்பாணம் கப்பல் கட்டணம் குறைப்பு. இணையதளம் ஊடாக மோசடியில் ஈடுபட்ட இளைஞர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. பலத்த மழையால் தம்பலகாமம் பகுதியில் உள்ள வீடுகளுக்கு பலத்த சேதம். ஐரோப்பா செல்ல முற்பட்ட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. தொன்னூற்றி ஐந்து பில்லியன் ரூபாய் நோட்டுகளை அளித்த மத்திய வங்கி. யாழில் முன்னெடுக்கப்பட்ட கூட்டு மே தின பேரணி. தொடர்பான விரிவான செய்திகள். மின்கட்டணத்தை குறைக்கும் அதிகாரம் அரசாங்கத்திடம் இல்லை என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின் கட்டணம் எதிர்காலத்தில் கூடுமா குறையுமா என்பதை குறித்து என்னால் எதுவும் கூற முடியாது. ஏனெனில் மின் கட்டணத்தை கூட்டவோ குறைக்கவோ அரசாங்கத்திற்கு அதிகாரமில்லை. அதற்கான தீர்வுகள் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினாலேயே மேற்கொள்ளப்படும். அதே நேரம் தற்போதுள்ள நிலையில் மின் உற்பத்திக்கான செலவை பிரதிபலிக்கும் வகையிலான மின் கட்டணம் ஒன்றை நிர்ணயிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளமை உண்மைதான் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று பிற்பகல் இரு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. ஹபரணை பொலனறுவை பிரதான வீதியில் மின்னேரியா மினிகிரிகம பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. கொழும்பு மற்றும் பொலனறுவைக்கு இடையே பயணித்துக் கொண்டிருந்த இரு தனியார் பயணிகள் பேருந்துகளே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பஸ் விபத்தில் நாற்பது பயணிகள் காயமடைந்துள்ள நிலையில் பொலனறுவை மற்றும் கிகுராங்குட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்னேரியா ஹபரணை வீதியுள்ள இராணுவ முகாமுக்கு முன்னாலே இவ்வாறு பேருந்துகள் விபத்துக்குள்ளாகியுள்ளன. குறித்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பாதாள உலக தலைவர் கஞ்சிப்பானி இம்ரான் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் தரப்புகளை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது குறித்த மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தேசபந்து தென்னகோனுக்கு தெரிவித்துள்ளதாகவும் குறித்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட முந்தைய பாதுகாப்பு திரும்ப பெறப்பட்டது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு முந்தைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. தமிழகத்தின் நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசந்துறைக்கும் இடையே இடம்பெறும் பயணிகள் கப்பல் போக்குவரத்துக்கான கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. நாகை யாழ்ப்பாணம் பயணிகள் கப்பல் சேவையானது நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசந்துறைக்கு வாராந்தம் ஆறு நாட்கள் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் கோடைக்கால விடுமுறையை முன்னிட்டு பயண கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இதுவரையில் இருவழி பயண கட்டணமாக எட்டாயிரத்து ஐநூறு இந்திய ரூபாய் அறவிடப்பட்ட நிலையில் குறித்த கட்டணம் தற்போது எட்டாயிரம் ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. இணையதளம் ஊடாக அறிமுகமான வர்த்தகர் ஒருவரிடமிருந்து மூன்று கோடி ரூபாவை மோசடி செய்த இளைஞர் ஒருவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு தெமட்டகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரே கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இணையதளம் மூலம் அறிமுகமான காலி பட்டியபுல பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரிடமிருந்து குறித்த இளைஞர் புதிய வர்த்தகம் ஒன்றை ஆரம்பிக்கும் ஆசை காட்டி மூன்று கோடி ரூபாவை ஏமாற்றியுள்ளார். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து குறித்த இளைஞர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அதனையடுத்து நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் நாளைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கனமழையுடன் கூடிய பலத்த காற்றினால் நேற்று தம்பலகாமம் பகுதியில் வீடுகளுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை தம்பலகாமம் கிராம சேவகர் பிரிவே இவ்வாறு அனர்த்தத்துக்கு இலக்காகியுள்ளது. இதன் காரணமாக தென்னை மரம் முறிந்து வீட்டின் மீது வீழ்ந்ததில் வீட்டுக்கூரை உள்ளிட்ட வீட்டு உபகரணங்களும் சேதமாக்கப்பட்டுள்ளதாக வீட்டு உரிமையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மற்றும் கனமழை காரணமாக வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் அன்றாட வாழ்வாதார நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போலந்து செல்ல முயன்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி போலந்து விசாக்களுடன் கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கட்டார் வழியாக போலந்துக்கு செல்ல முயன்றமை தொடர்பில் அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களே நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி எட்டு வயதுடைய தெமோதர மற்றும் பெலிகல பகுதிகளில் வசிப்பவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்றி ஐந்து பில்லியன் நோட்டுகளை மத்திய வங்கி பாவனையில் இருந்து அளித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. பாவனைக்கு விடப்பட்டிருந்த பண நோட்டுகளில் பொதுமக்கள் சேதம் விளைவித்த தொன்னூற்றி ஐந்து புள்ளி மூன்று பில்லியன் பெறுமதியான நூற்றி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு பண நோட்டுகள் மத்திய வங்கியினால் கடந்த வருடத்தில் பாவனையிலிருந்து மீளப்பெறப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று நானூற்றி தொன்னூற்றி மூன்று புள்ளி இரண்டு இரண்டு பில்லியன் பெறுமதியான புதிய பண நோட்டுகள், பூஜ்ஜியம் புள்ளி ஆறு பில்லியன் பெறுமதியான நாணய குட்டிகள் என்பவற்றையும் கடந்த வருடத்தில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் புதிய பண நோட்டுகளும் மத்திய வங்கியினால் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. தொழிற்சங்கங்கள், வெகுஜன மற்றும் சிவில் அமைப்புகளுடன் இலங்கை ஆசிரியர் சங்கம் இணைந்து ஏற்பாடு செய்த கூட்டு மேதின பேரணி ஊர்வலம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இன்று முற்பகல் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பமான குறித்த பேரணி நகர் பகுதியூடாக பயணித்து யாழ் பொது நூலகம் முன்பாக நிறைவு பெற்றது. குறித்த பேரணியின் போது தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை அங்கீகரி, அதிபர் ஆசிரியர் ஆசிரிய ஆலோசகர்களின் சம்பள முரண்பாட்டை உடனடியாக நீக்கு, மலையக தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பளத்தை வழங்க, கடத்தொழிலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்க, விவசாயிகள் எதிர்நோக்கும் உற்பத்தி சந்தைப்படுத்தல் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க உள்ளிட்ட சில கோரிக்கைகள் முன்வைத்திருந்தன. இந்த பேரணியில் இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர், ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள், யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்க பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். அத்துடன் பேரணி ஆரம்பமான வேளை யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இதேவேளை பேரணியின் நிறைவு இடமான பொது நூலகத்துக்கு முன்பாக கூட்டம் ஒன்றும் நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.